ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குட் பேட் அக்லி படத்தோட டீசர் கோலிவுட்ல வந்த டீசர்ல ஹையஸ்ட் வியூஸ் 24 ஹவர்ஸ்ல நம்ம குட் பேட் அக்லி டீசர் தான் அப்படின்னு செம்மையான ரெக்கார்டு ஒன்னு வச்சிருக்கு. இது அபிஷியலாவே மைத்ரி மூவி சைட்ல இருந்தே சொல்லிட்டாங்க. அண்ட் அவங்க மட்டும் இல்லாம நிறைய சினிமா ட்ராக்கர்ஸ் ஆல்சோ இது அபிஷியலாவே கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இது வரைக்கும் கோலிவுட்ல ரிலீஸ் ஆன டீசர்ல 24 ஹவர்ஸ்ல ஹையஸ்ட் வியூஸ் வந்தது நம்ம குட் பேட் அக்லி படத்தோட டீசர் தான் அப்படின்னு. டீசரே வேற லெவல் ரெக்கார்டு வச்சிருக்கேன். அண்ட் படம் ரிலீஸ் ஆகி இன்னும் மிகப்பெரிய ரெக்கார்டெல்லாம் வைக்க போகுது. அண்ட் இந்த டீசர் வந்தப்ப சில ஹேட்டர்ஸ் இதை ட்ரோல் பண்ணாங்க. இப்போ அதை ட்ரோல் பண்ணவங்களுக்கு இந்த ரெக்கார்டு மிகப்பெரிய செருப்படி. ஃபேன் பாய் சம்பவம் வேற லெவலா இருந்தது. ஆதிக் ரவிச்சந்திரன் ஃப்ரேம் பை ஃப்ரேம் வேற லெவலா ஃபேன் பாய் சம்பவமா மாத்தி வச்சிருக்காரு. அண்ட் செம்மையா செதுக்கி வச்சிருக்காரு. அண்ட் நம்ம தல அஜித் ஆல்சோ ஒவ்வொரு ஃப்ரேம்லயும் செம்ம ஸ்டைலிஷாவும் அண்ட் செம்ம சர்ப்ரைஸாவும் இருந்தாரு. படம் ஏப்ரல் 10 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. அது வரைக்கும் செம்ம ஹைப்போட நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ட்ரெண்டிங் நம்பர் 1லயே இருக்கு நம்ம குட் பேட் அக்லி படத்தோட டீசர். ஃபேன்ஸ் எதிர்பார்த்ததை தாண்டி ஹையஸ்ட் ஹை பாயிண்ட் கொடுத்து நம்ம ஃபேன்ஸ் ஹைப்பை பயங்கரமா எகிர வச்சிருக்காங்க. அண்ட் நம்ம தல அஜித் சாருக்கு இது ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமா அமையும். அண்ட் ஆதிக் ரவிச்சந்திரனும் அகைன் அவர் ஒரு வெற்றி பட இயக்குனர் அப்படின்னு இந்த படத்து மூலமா ப்ரூவ் பண்ணுவாரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் கோலிவுட்ல ரிலீஸ் ஆன டீசர்ல 24 ஹவர்ஸ்ல ஹையஸ்ட் வியூஸ் வாங்கினது நம்ம குட் பேட் அக்லி படத்தோட டீசர் தான். சம்மர் ரெக்கார்டு வச்சிருக்கேன். அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.